ஆ ஓகே.
ம் ஆ வீட்டில் வந்து சுபிச்சமே இல்லை, எதனால் அந்த வீட்டில் இருக்க முடியல அப்படின்னு நம்ம வந்து என்ன பண்ணுறதுன்னு அப்படின்னு பார்க்கும்போது ஒரு வாஸ்து தோஷத்துக்குண்டான நிவர்த்தி பொருட்கள், சரிங்களா?
ம்.
இப்போ நான் என்னன்னா எல்லாமே நான் உங்களுக்கு எளிமையாக தான் கொடுத்துட்டு வரேன். உன்னி நான் உன்னி ரொம்ப டீப்பாக போகலை. ஆனால் நம்ம போவோம், அப்படியே ஒன் பை ஒன்னாக போவோம். ஃபஸ்ட்டு ஏபி ஏபிசிடிலேருந்து போவோம் தான் அப்படியே எளிமையாக என்னென்ன கொடுக்க முடியுமோ நான் கொடுத்துட்ருக்கேன். ஓகேங்களா? அப்போது வீட்டில் என்னென்ன பொருட்கள் வச்சா நீங்கள் வந்து உங்களோட வாழ்க்கை தரம் உயரும், செல்வ செழிப்பு வரும், இல்லை வாஸ்து தோஷம் இருந்தால் நிவர்த்தி ஆகும், அது என்னென்ன பொருள்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாங்க. சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த ஸ்வஸ்திக் குறியீடு, சரிங்களா? இது வந்து பார்த்துட்டிங்கன்னா ஸ்டிக்கராக கிடைக்குது. இல்லை நம்மளே வந்து என்ன பண்ணிடலாம்னா நம்ம வேலை நம்மளோட பூஜை அறையில் இல்லை கல்லாப்பெட்டியில் மஞ்சளில் எழுதிடலாம். சரிங்களா? ஸ்வஸ்திக் குறியீடு வந்து நம்ம மஞ்சள்லையோ இல்லாட்டி பூஜை அறையிலையோ நம்ம எழுதிடலாம். ஓகேங்களா? இதுக்கு அடுத்தது வந்து பார்த்துட்டிங்கன்னா சங்கு தெரியுதுங்களா? பாருங்க,
ஆ தெரியும்.
தெரியுதா? இது பாருங்க, இது வந்து பார்த்துட்டிங்கன்னா வலம்புரி சங்கு. ஓகேங்களா? இந்த மாதிரி மூணு ரவுண்டு வரணும். இந்த வலம்புரி சங்கை நீங்கள் என்ன பண்ணலான்னா, இது தட்டு, தாம்பாள தட்டு ஒன்று எடுத்துட்டு இந்த தாம்பாள தட்டில் பச்சரிசி இல்லை நெல், அதில் வந்து நம்ம என்ன பண்ணலான்னா மஞ்சள் கலந்து இதை போட்டு நம்ம இதுக்கு மேலே நம்ம என்ன பண்ணுறோம், இந்த இதை வந்து இப்படியே வச்சுக்கிறோம். ஓகேங்களா? இந்த மாதிரி நம்ம வச்சு நம்ம டெய்லி நம்ம நம்மளோட கோரிக்கைகளை, சும்மா கசகசன்னு எல்லா கோரிக்கையும் போய் வைக்காதீங்க. ஏதோ ஒரு கோரிக்கை வச்சு அதை அதுக்குண்டான ஒரு வழிபாடு பண்ணிகிட்டே வாங்க. கண்டிப்பாக வாஸ்து தோஷ நிவர்த்தியும் உங்களுக்கு ஏற்படும். நம்ம வீட்லேயும் கூட வாஸ்து ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம், வீடு கட்டும் போதே பார்த்தீங்கன்னா நிலவுக்கு இடதுபுறம் வலதுபுறம் மண்ணில் புதைச்சிடலாம். ஓகேங்களா? அது வந்து நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு செல்வ ஒரு செழிப்பை கொடுக்கும். அப்படி முடியாதவங்க நம்ம என்ன பண்ணலாம்னா இந்த மாதிரி வலம்புரி சங்கு எங்கே கிடைக்குதோ அதை வாங்கி நம்ம வந்து பச்சரிசி போட்டு மஞ்சள் கலந்து அதன் மேலே நம்ம வச்சிடலாம். ஓகேங்களா? அடுத்தது
இது வாஸ்து தோஷமா?
ஆமாம், அதுக்கு அடுத்தது
முடிஞ்சா அடுத்ததா இல்லை வாஸ்து தோஷம் கண்டினியூ ஆகுது?
இல்லை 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 கண்டினியூ நிறைய பொருள் இருக்குது, காமிக்கிறேன், ஒன்று ஒன்றா பேசுகிறதா?
ஒன்று ஒன்றா பேசுங்க.
ஓகே. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்துட்டிங்கன்னா கண்ணாடி. நல்லா ஒரு ஆள் உயர கண்ணாடி நம்ம வந்து அதில் வச்சு நம்ம என்ன பண்ணலாம், வீட்டுக்கு முன்னாடி கண்ணாடி வைக்கலாம். இந்த கண்ணாடி வைக்கிறது வந்து யார் வந்தாலும் உடனே என்ன பண்ணுவாங்க, கண்டிப்பாக நம்ம முகத்தை நம்மளோட முகத்தை அவங்க முகத்தை பார்ப்பாங்க. பார்க்கும்போது நம்மளுக்கு என்ன ஆகுன்னா அந்த தோஷங்கள் எதாக இருந்தாலும் அந்த அந்த திருஷ்டி பார்வை எல்லாமே இதன் மூலமாக நம்மளுக்கு போயிடும். சரிங்களா? இப்போ இந்த கண்ணாடி வந்து பார்த்துட்டிங்கன்னா கண்ணாடி மாட்டிக்கலாம். இன்னொன்று, சனி சூரியன் தொடர்பு யாருக்காவது இருக்குது அப்படின்னா அவங்க என்ன பண்ணலான்னா, இந்த மெடிக்கல் ஷாப்லலாம் பார்த்துட்டிங்கன்னா ஒரு குப்பி மாதிரி கிடைக்கும் கம்மி ரேட்டில். அதை வாங்கி உங்களுக்கு உண்டான பரிகாரம், சனி சூரியன் இருந்தால் கணவன் மனைவிக்குள்ளே ப்ராப்ளம் இருந்துகிட்டே இருக்கும், பிரச்சனைகள் அடிக்கடி ச ஏதாவது பஞ்சாயத்து வந்துகிட்டே இருக்கும், இல்லை ஏதாவது தொந்தரவு வந்துகிட்டே இருக்கும், இல்லை கடன் வந்துடும், இந்த மாதிரி விபத்துகள் கண்டங்கள் ஏற்படும். அப்போ இதுக்கெல்லாம் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு கண்ணாடி உடச்சிட்டு போகிறது நல்லது. வாஸ்து தோசை இதுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு கண்ணாடியை நிலைவாசல் முன்னாடி நம்ம வந்து மாட்டுறது நல்லது, இல்லை வீட்டுக்குள்ள நுழையும் போது ஸ்ட்ரெயிட்டாக வைக்கிறதும் நல்லது. சரிங்களா? அடுத்தது வந்து போலாங்க. ஓசை தர்ற மாதிரி எல்லாம் செவுத்துல மாட்டி வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா, ஒலிகள் கொடுக்குற மாதிரி அப்படியே காற்றுல அப்படியே அசைஞ்சு சத்தம் போடும். அந்த மாதிரி ஓசை கொடுக்கக்கூடிய அந்த மாதிரி கருவிகள் நீங்கள் வாங்கி நீங்கள் மாட்டலாம். அது நல்லா உங்களுக்கு ஒரு நல்ல வைப்ரேஷனை நம்மளுக்கு கொடுக்கும். இந்த ஓசை தரக்கூடியதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா மந்திரங்கள், இப்போ ஆன்லைன்லலாம் மந்திரங்கள் கிடைக்குது. ஓம் ஓம் அப்படின்னு சொல்கிற மந்திரங்கள், காயத்ரி மந்திரம், அந்த மாதிரி நம்ம வாங்கி மங்கள இல்லை மங்கள வாத்தியங்கள் இதெல்லாம் நம்ம என்ன பண்ணலாம், நம்ம காலையில் எந்திரிச்சு கொஞ்சம் நேரம் நம்ம போட்டு விட்டோம்னா நம்மளோட வீட்டுக்குள்ளே பூரா நல்ல ஒரு வைப்ரேஷன் நம்மளுக்கு கொடுக்கும். சரிங்களா? நம்மளுக்கும் ஒரு நல்ல ஒரு புத்துணர்ச்சி கொடுக்கும். நெகட்டிவ் எனர்ஜி எல்லாம் ரிமூவ் ஆயிரும். கெட்டவங்க யார் தீய எண்ணங்களை இருக்கிறவங்க நம்ம வீட்டுக்குள்ளே வந்தாலும் கூட நல்லவங்களா மாறிடுவாங்க. சரிங்களா? அடுத்தது பார்ப்போங்க.